சொரியாசிஸ் பிரச்சனைக்கு மேல் பூச்சாக பயன்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான ஆயிலை தான் இன்னைக்கு நம்ம தயார் பண்ண போறோம். இது வந்து சொரியாசிஸ் மட்டும் இல்லைங்க, கண் கருவளையம், டாண்ட்ரஃப் பிரச்சனை, படை, சொறி போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய மிக சிறப்பான ஒரு ஆயிலை நம்ம செய்முறை இன்னைக்கு காமிக்க போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து வெட்பாலை சாறு ஒரு லிட்டர் சேர்த்திருக்கோம், நீலாவரி சாறு ஒரு லிட்டர் சேர்த்திருக்கோம், அருகம்புல் சாறு ஒரு லிட்டர் சேர்த்திருக்கோம். மூணு லிட்டர் சாறுகள், மூலிகை சாறுகள் நம்ம சேர்த்திருக்கோம். இது கூட வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிளாஸ் தேங்காய் பால். இதுக்கு கல்கமாக வந்து நம்ம எடுக்கிற பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா கொட்டம், கரிஞ்சீரகம், கார்போக அரிசி. இது வந்து பாத்தீங்கன்னா அறுபது கிராம். மூணு லிட்டர் சாறுக்கு வந்து அறுபது கிராம் நம்ம இதை சேர்க்கிறோம். இது முன்னாடியே நம்ம சேர்த்துடணும் ஆயில்ல. இப்போ மூணு லிட்டர் சாறு நம்ம சேர்த்திருக்கோம், ஆறு கிளாஸ் தேங்காய் பால் சேர்த்திருக்கோம். கோகனட் ஆயில் பாத்தீங்கன்னா ரெண்டு லிட்டர் நம்ம சேர்க்கிறோம். இந்த ஆயில் வந்து பதம் ஆயிடுச்சு. பதம் பாத்தீங்கன்னா எப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் பதம், மணல் பதம். இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துடலாம். இந்த ஆயில் பதம் ஆயிடுச்சு. ஆயில் நம்ம வடிகட்டி எடுக்கிறோம். இப்ப சொரியாசிஸ், மங்கு, படை, சொறி, கண்கரவலை இருக்கிறவங்களுக்கு பயன்படுத்த வேண்டிய இந்த ஆயில் தயாராச்சு. இந்த ஆயில் பாத்தீங்கன்னா காலை இரவு உங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த ப்ராப்ளம் இருக்கிற இடத்துல அதை அப்ளை பண்ணிட்டு வாங்க. மிக சிறப்பாக வேலை செய்யக்கூடிய அனுபவமான ஒரு ஆயில். அனைவரும் இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.